கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியிடுவது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. இந்திய அளவில் தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு அசைக்க முடியாத சக்தி என்பதை இன்றைக்கு இந்த நாணயம் வெளியிடுவதன் மூலம் உறுதியாக்கப்பட்டிருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் இந்திய அரசியலை தன்வசப்படுத்தியவர். அவருடைய ஆட்சி காலத்தில் ஒவ்வொரு துறையிலும், ஒவ்வொரு பிரிவிலும், ஒவ்வொரு மக்களுக்கும், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அவர் ஆற்றிய தொண்டு அளப்பெரியது. இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு எல்லா நிலையிலும் முதன்மை பெற்றிருப்பதற்கு காரணம் தலைவர் கலைஞர் அவர்கள் போட்ட விதை, அவருடைய அரிய திட்டங்கள். அதன் மூலம்தான் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அடித்தளம் தமிழ்நாட்டிற்கு கிடைத்து எல்லா நிலையிலும் முதன்மை நிலையை அடைந்திருக்கிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு சிறந்த பண்பாளர், திறமசாலி, எழுத்தாளர், இதெல்லாம் தாண்டி ஒரு சிறந்த பண்பாளர், மனித நேயமிக்கவர். ஆகவே அப்படிப்பட்டவர் அவருடைய சட்டப்பேரவையாக இருந்தால் பேரவையில் ஆற்றிய பணிகள், ஆட்சியில் ஆற்றிய பணிகள், கட்சி ரீதியாக ஆற்றிய பணிகள், இவை எந்த காலத்திலும் மறக்க முடியாத ஒன்று. ஏற்றுக்கொள்பவர்களும் ஏற்றுக்கொள்ளாதவர்களும் இருப்பார்கள். ஆனால் தலைவர் கலைஞருடைய மறைவிற்கு பிறகு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அவர்களுக்கு ஒரு சிறந்த தலைவராக விளங்கிய காரணத்தினால்தான் பல்வேறு வகைகளில் தமிழ்நாட்டோடு முரண்பட்டிருந்தாலும் மத்திய அரசு இன்றைக்கு அவருக்கு நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியிட்டிருக்கிறது. இந்த பணியை மிக சிறப்பாக மேற்கொண்ட இன்றைய முதலமைச்சர் mk stalin அவர்களுக்கு விவசாயிகள் தொழிலாளர் கட்சியின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.